Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு கால் சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து இந்த ரெண்டு ஆட்டு கால்னு சொல்லுவாங்க, அதாவது நாலு கால் இப்போ வாங்கி கடையிலேயே நல்லா கருக்கி இந்த மாதிரி இருக்குங்க. அதை வந்து நல்லா நம்ம கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க தண்ணியில் போட்டு இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு பத்து டைம் நல்லா கழுவிட்டு இப்போ நான் குக்கரில் போட்டிருக்கேங்க. குக்கரில் போட்டு இப்போ நல்லா கழுவிக்கலாம். ஒரு பத்து டைம் நான் இதை கழுவிட்டு காமிக்கிறேன். இப்போ நல்லா கழுவி வச்சு பாருங்கள். கழுவிட்டு கால் முழுகிற அளவுக்கு ஒரு அரை செம்பு அல்லது முக்கால் செம்பு தண்ணி ஊற்றிக்கணும். கால் நல்லா வேகணும்னா அந்த நம்ம தேங்காய் ஓடு இருக்கும் பார்த்திங்களா, தேங்காய் தொட்டியில் அந்த ஓடு வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும், உள்ளே சேர்த்திக்கணும். அதுக்கப்புறமா வந்து ம இஞ்சி ஒரு முக்கால் டீஸ்பூன், பூண்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் அரைச்ச பேஸ்ட்டாக இருக்கிறது உள்ளே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ தேங்காய் சில்லு வந்து நம்ம நல்லா விசில் வந்து நம்ம காலை எடுப்போம், கால் வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் நம்ம அதை தூக்கி போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு விசிலும் விட்டு எடுத்தாச்சுங்க. குக்கரில் ஒரு பத்து விசில் நான் விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள் கால். இது வந்து இந்த குளிர்காலத்தில் நம்ம வந்து அதிகமாக இந்த கால் சூப் எடுத்துக்கிட்டோம்னா கை கால் வலியெல்லாம் வராது. இந்த ஆடி மாதம் நல்லா குளிர் அடிக்கிற டைம், அந்த டைமில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு குடித்தோம்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் பவுட்ரு பண்ணி நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறமா வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு. இப்போ ரெண்டுமே ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நெய்ஸாக பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அதை அப்படியே உள்ள குக்கருக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பியும் நம்ம குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அப்படியே மூடி போட்டுக்கணும். இப்போ உப்பு சேர்க்கக்கூடாது, லாஸ்ட்டில் நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறம் தான் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ திருப்பியும் ஒரு நாலு விசில் விடுறதுக்கு இப்போ வச்சாச்சுங்க. இப்போ நல்லா விசில் அடங்கட்டும்னு இப்போ இறக்கி வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் போல் ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் வந்து நல்லா சூடானதும் கொஞ்சமாக வெந்தயங்க, ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வெந்தயம் மட்டும் போட்டால் போதும். இப்போ வெந்தயத்தை உள்ளே சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கு. சின்ன வெங்காயம் போட்டு இந்த சூப் செஞ்சால் தான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கை கால் வலியெல்லாம் அதிகமாக வராதுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் பிக்னஸாக இருந்தால் கூட தெரியாது, செ சூப்பு செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம் இந்த மாதிரி மெத்தேடில் செஞ்சிங்கன்னா. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா அதை வெங்காயத்தை வதக்கியாச்சு. இப்போ நான் கால் சூப் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ இறக்கி வச்சதும் அதில் ஒரு உப்புக்கல் வந்து ஒரு நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க, ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. இப்போ அவ்வளோதாங்க, அருமையான சூப் நம்மளுக்கு சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும்
செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.